அமீரக குடியிருப்பாளர்கள் இஸ்லாமிய பண்டிகையான ஈத் பெருநாள் என்னும் நோன்பு பெருநாளை கொண்டாட தயாராக உள்ளார்கள். இது பிறை பார்ப்பதன் அடிப்படையில் ஏப்ரல் 9ஆம் தேதி அல்லது ஏப்ரல் 10ஆம் தேதியாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. அமீரகத்தில் இன்று திங்கட்கிழமை மாலை பிறை பார்க்கும் கமிட்டி ஒன்று கூடி இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் நோன்பு பெருநாளின் போது அமீரகம் முழுவதும் சூரிய உதயத்திற்கு பிறகு சிறப்பு தொழுகைகளும் நடைபெறும். அத்துடன் அனைத்து எமிரேட்டுகளிலும் உள்ள மசூதிகள் மற்றும் முசல்லாக்கள் என்று அழைக்கப்படும் திறந்த வழிபாட்டு தலங்களில் நடத்தப்படும் இந்த சிறப்பு தொழுகையில் இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு இறை வழிபாட்டில் ஈடுபடுவது வழக்கமாகும். அதன்படி அமீரகத்தில் உள்ள அனைத்து எமிரேட்டுகளிலும் சிறப்பு தொழுகைகள் நடைபெறும் தோராயமான நேரங்களின் பட்டியல்களும் வெளியிடப்பட்டுள்ளது. துபாயில் உள்ள இஸ்லாமிய விவகாரங்கள் மற்றும் அறப்பணிகள் துறையின்படி மசூதிகள் மற்றும் முசல்லாக்களில் நோன்பு பெருநாள் தொழுகையானது காலை 6:18 மணிக்கு நடைபெறும். ஷார்ஜாவில் உள்ள இஸ்லாமிய விவகார துறையால் வெளியிடப்பட்டுள்ள ஹஜ்ரி நாட்காட்டியின்படி மசூதிகள் மற்றும் முசல்லாக்களில் 6:17 மணிக்கு தொழுகைகள் நடைபெறும் என கூறப்பட்டுள்ளது. பொதுவாக அபுதாபியில் தொழுகை நேரங்கள் துபாய்க்கு பிறகு 2 முதல் 4 நிமிடங்கள் பின்பாக இருக்கும். இருப்பினும் ஷேக் சையத் கிராண்ட் மசூதி மையம் வெளியிட்டுள்ள இஸ்லாமிய ஹஜ்ரி நாட்காட்டியின்படி பெருநாள் தொழுகை அபுதாபி நகரில் காலை 6:22 மணிக்கும் அல்லையெனில் காலை 6:15 மணிக்கும் நடைபெறும். அதேபோன்று ஷார்ஜா, அஜ்மான், உம்மல் குவைன் ஆகிய இடங்களில் நோன்பு பெருநாள் தொழுகையானது காலை 6:17 மணிக்கு நடைபெறும் என கூறப்பட்டுள்ளது. இந்த எமிரேட்டுகளில் நேரம் வெகுவாகவும் அதேபோன்று ராசல் கைமா மற்றும் ஃபுஜைராவில் சிறப்பு தொழுகைக்கான காலை நேரமானது 6:15 மணிக்கு இருக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.